காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் சன்னு வருது, வைட்டமின் D எப்படி கிடைக்குது? உச்சி வெயில் மண்டையை பிளக்கும் நேரம் சென்று நின்றால் புத்தி பேதலித்து விடும். அது வைட்டமின் D அல்ல, ஃபயர் நேரா உள்ள சூடறங்கும், மூளை சிந்தை கலங்கிடும். அப்ப எப்போ வைட்டமின் D கிடைக்கும்? 6:30 மணியிலிருந்து 7:30 மணிக்குள்ளாக ஒரு 10 நிமிடம் வெயிலில் நின்றால், இளம் வெயிலில் நின்றால் வைட்டமின் D நம்ம கிராஸ் பண்ணலாம். காலை வெயில் சிறந்தது. மாலை வெயில் அந்த உஷ்ணத்தினுடைய தாக்கம் அதிகமா இருக்கும். மாலையில எந்த டைமா? அந்தி சாயும் நேரம், சூரியன் கதிரவன் இறங்குற நேரம். அதை விட இளங்காலை கதிரவன்ல வைட்டமின் D super எடுத்துக்கிட்டே இருக்கலாம். வைட்டமின் D deficiency எப்ப எடுத்துக்கணும்னா 6:30லிருந்து 7:30க்குள்ளாக ஏதேனும் ஒரு 10 நிமிடம், அண்டர்லைன் the word, ஏதேனும் ஒரு 10 நிமிடம் எடுத்துக்கலாம்.
முகவரி: ஸ்ரீ சத்யேந்தர் சித்தர் பீடம், சித்தர் மூலிகை ஆராய்ச்சி மையம், 567/2, ரெண்டி சுவாமிகள் சித்த மகா சமாதி, பெருமாள் சுவாமி மலை அடிவாரம், ஆனைமலை, பொள்ளாச்சி, கோவை. தொடர்புக்கு தொலைபேசி எண் 9344833157.